ஏன் ரெண்டு பேரும் சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க?
Briyani சில்லி வேணாம், எங்களுக்கு வேணாம் எதுவுமே.
எதுவுமே வேண்டாமா?
ஆஹா.
அப்போ briyani சில்லி வந்தால் தான் சாப்பிடுவீங்களா?
ஆமா.
போய் பாருங்க,
உனக்கு
எனக்கு briyani சில்லியோ.
நல்லா பளிச்சுன்னு இருந்தீங்கன்னா பாருங்க.
அது வரைக்கும் சாப்பிட மாட்டீங்க ரெண்டு பேரும். இப்படியே உட்காந்துருப்பீங்களா?
ஆமா.
பார்த்துட்டு ஒரு வீடியோ எடுத்து பா.
வீடியோ பண்ணுவீங்களா?
ஆ, கிழக்கு வாசலா வடக்கு வாசலான்னு வரும்.
சாப்பிடாம நாங்க வீடியோ போட மாட்டோம்.
வீடியோ பண்ண மாட்டீங்களா?
ஆ, அது சரி.
அச்சச்சோ, ஏன் அப்போ வீடியோ பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்?
அப்புறம் கீழே தளமெல்லாம் எப்படி நல்லா இருக்குதா இல்லை இதா ஆ அந்த மாதிரி பாருங்க, அவ்வளோதான்.
வீடியோ பண்ணுங்க. நீங்க இப்போ ஒரு ஐடியா சொன்னீங்களா, அதை தான் பண்ணுங்க.
இப்படி காலை தூக்கி வச்சா மேலேயா இருக்கும்.
briyani மட்டும் சாப்பிட்டு சில்லியே விட்டுறணும்.
லாபம் நஷ்டம் லாபம்
ஆ
அம்மா
அப்படி வரணும்.
அப்படி ஓகே, டன் டன். அப்போ பிரியாணியும் சில்லி வாங்கிடலாமா? எப்படி? இப்போ வீட்டில் யாரும் இல்லையே, எப்படி briyani வாங்குறது?
எல்லாத்தோட வீடுமே பெரிய மேலே தாங்க இருக்கும்.
எப்படியா?
ஆ
மாமா டெலிவரி பண்ண சொல்லி போட்டு
ஆனால் நம்ம முதல்ல கீழே கீழே
மாமா தான் இல்லையே, மாமா வேலைக்கு போயிருச்சே, என்ன பண்ணலாம் anfa?
டெலிவரி போட்டு வாங்கலாம்.
டெலிவரி பண்ணி வாங்கிடலாமா? ஓ சரி, அப்போ ஆன்லைனில் ஆர்டர் போட்டுடலாமா?
போய் பாரு, கதவை திறந்து ஓப்பன் பண்ணி வீடியோ ஒன்று எடுத்து பாரு.
என்னெல்லாம் போடலாம்?
இட்லி, வடை, பூரி, தோசை,
ம், காலியான பழம்.
ஐயய்ய,
ஆ, அசிட்டு நல்லா சௌகரியம் இருந்தால் அசிட்டு வச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சில்லி, அதுக்கப்புறம் briyani.
பிரச்சனை இல்லை. ம்
சில்லி briyani அது ஓகே, அதுதானே நீங்கள் கேட்டீங்க. இப்போ என்ன லிஸ்ட்டு இப்போ மாற்றி சொல்கிறா, வேறு என்னென்னமோ சொல்கிறா.
மாதிரியே ஊற்றினா நல்லாயிருக்கும். டைல்ஸ் போட்டு அது மாதிரி ஊற்றிட்டு ம் அப்புறமா நீ பாருங்க நல்லா அசைட்டு.
அத்தம்மா அத்தம்மாக்கு பசங்க சாப்பிடுங்க.
அத்தம்மாக்கு இட்லி தோசை. ஓ ஓ உனக்கானா? உனக்கு என்ன வேணும்?
அது சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு கொஞ்ச நேரம்.
உனக்கு briyani தான் வேணும்.
எனக்கு briyani சில்லி,
நீ வந்து புளிக்குழம்பு
உனக்கு briyani சில்லி,
எனக்கு கால் சில்லி,
குழம்பெல்லாம் பொரியல் அப்புறம்
கால் சில்லி தான் வேணுமா? சரி ஓகே, பண்ணிடலாம்.
நான் நானும் வச்சேன்.
கால்
எல்லாம் புளி பாத்திரமெல்லாம் கழுவி சுடுதண்ணி ஊற்றி வச்சு ஊற்றி கழுவி சுடுதண்ணி
சரி, இந்த மொட்டையாண்டிக்கு என்ன வேணுமாம்மா? இவன் என்னத்தை கொடுத்தா சாப்பிடுவானாம்மா? கேட்டு சொல்லுங்க.
அவனுக்கு
சோறு
ஆ
இட்லி தான் பிடிக்கும்.
குழம்பு வெண்டைக்காய் பொரியல்
இட்லி தான் அவனுக்கு பிடிக்குமா?
அவன் இட்லி சாப்பிட மாட்டான், அவன் பூரி சாப்பிட மாட்டான்.
வச்சு அப்பளம் வச்சு எல்லாம் கொடுத்தேன். அவங்க சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு பையனுங்கெல்லாம் கடையிலையும் போயிட்டாங்க.
சாப்பிட மாட்டானா? சரி
கடையிலையும் வாங்கி தர ஆள் இல்லை.
சாக்லேட்டு சாப்பிடுவான்.
அப்புறம் நிப்பானுக்கு
ஓகே.
briyani சில்லி அதெல்லாம் வெண்டைக்காய் சில்லி briyani போட்டேன்.
உனக்கு என்ன வேணும் ஆலியாக்கு?
அது அப்போ வந்தாங்க பாரு.
ஆலியாக்கு என்ன வேணும்? அதான் பூனை கூப்பிடுது, அதான் பூனை, ஆலியாவோட பூனை வருமா?
வாசனை போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு வந்து வந்து அதோட சரி.
ஏ ஆர்டர் போட சொன்னீல்ல, போட்டாச்சு, காசை கொடு. டெலிவரிக்காரவங்க வெளியே நிற்கிறாங்க, ஐநூறுரூவா கொடு. இப்படி வெறுங்காசு கொடுத்தா அவன் தரமாட்டான், என்னை அடிச்சு துரத்திடுவான்.
செத்தாச்சா ஃபோனில் வரும். செத்தாயிடுச்சுன்னு ஃபோனில் வரும்.
காசை கொடு. எங்க காசு?
சொல்லிடு சொல்லிடு
எங்க லிஸ்ட்டு சொன்னீங்களே, ரெண்டு பேரும் தான். anfa வாயிலிருந்து கையெடு. காசை கொண்டா கொண்டா கொண்டா.
சொல்லியம்மா.
யார் காசு தரீங்க? இந்த காசை நீங்களே டெலிவரிக்காரங்கிட்ட கொடுத்து வாங்கிக்கிங்க.
alfa alfa ஃபோனில் ஆன் பண்ணிட்டு போட சொல்லு. ஜிபே எனக்கு briyani.
வெறுப்பா ஒண்ணா கலக்கு.
இன்ஃபெக்ஷன் எல்லாம் ஆயிடுச்சு என்ன பார்க்கலாம்.
ம்.
எப்படி இருக்கு briyani சில்லியும்?
நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ. நான் திரும்பி சாப்பிடுறேன்.
போயிடுச்சு.